அன்பு உறவுகளே, பாசங்களே, இது ஒரு நிகழ்ச்சியான ஒரு குடும்ப சூழ்நிலையை சுற்றி உள்ள ஒரு கதை. என் கதையெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களா, பார்க்குறீங்களா எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட கடமையை நான் கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன். எனக்கு கிடைச்ச பிளாட்ஃபார்ம் இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம், அதை நான் சரியாக பயன்படுத்திக்கிறேன். பொன்னின்னு ஒரு கேரக்டர். இந்த பொன்னிக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கிடையாது, குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போயிட்டான். வீடு கிடையாது சொந்தமாக. அந்த அம்மா பாவம் ஒரு 5-6 வீடுகளில் 10 பாத்திரம் இருந்துச்சு. அது மூலமாக கொண்டு வர காசை கொண்டு வந்து கொடுத்து ஒரு குழந்தை 10வது படிக்குது. ஒன்று கமலான்னு பேர், ஒன்று விமலான்னு பேர். இந்த கமலா பொண்ணு கொஞ்சம் கருத்தான பொண்ணு. அம்மாவோட வலிகள் ரணங்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு தெரியும். விமலா அப்படி கிடையாது, கொஞ்சம் ஜாலி டைப்பு. அது சமையல் கற்றுக்குறோம், போய் யார் கற்றுக்குவாங்க, டீ போடணும், போய் யார் கடுவாங்க. ஸோ அப்படி அலட்சியமாக அப்படி விளையாட்டுத்தனமாக இருக்குது. அவங்க அம்மா அன்னைக்கு அழுறாங்க ராத்திரி. விமலா தூங்கிட்ட உடனே கமலா கிட்ட, ஏண்டி இப்படி இருக்கா அவ, நம்ம கஷ்டம் எப்படி இருக்குது கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது. அம்மா விடுமா, குழந்தை தானே அவ, புரிஞ்சுக்குவா அவ அப்படின்னு சொல்லி அம்மாவை அனுப்பிச்சிட்டு பின்னாடி அப்படியே வரா. வந்து அந்த பொண்ணு விளையாட்டு ஜாலியாக விளையாட்டு வந்து, ஆச்சா என்ன பண்ணுற, டீ போடுறியா, டீ போடு அப்படின்னு கேட்கும். என்னடி காலையிலே என்னடி விளையாட்டு உனக்கு, எனக்கு உடம்பு சரியில்லடி, ஒரே கோல்டு, ஒரு சிவியராக இருக்குது, ஃபீவர் வர மாதிரி இருக்குது. ஐயோ அக்கா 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 என்னக்கா டாக்டர்கிட்ட போகலாமா? அதெல்லாம் ஒன்று வேணாமா, உன் கையால் கொஞ்சம் சுக்குமல்லி காப்பி போட்டுக்கூடாது. சுக்குமல்லி காப்பியா, அது எப்படி போடுறது, நீ சொல்லு நான் செய்கிறேன், நீ சொல்லு நான் செய்கிறேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு அக்கா சொல்ல சுக்குமல்லி காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுத்தா. அதை குடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கு. அக்கா அக்கா இருக்கா, நீ எதுவும் செய்யாத இன்னைக்கு, நீ வீட்டில் ரெஸ்ட் எடு, நான் இன்னைக்கு நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடு பெருக்கி சுத்தப்படுத்தி சமையல் பண்ணி எப்படி எல்லா வேலையும் அந்த பொண்ணு விமலா பொண்ணு பண்ணுறா. கமலா அப்படியே பொறுமையாக பார்க்குறா, சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கா. வந்த உடனே அவங்க அம்மா வந்தோடனே சொல்கிறா, அம்மா கோச்சுக்காதம்மா, அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நானே சமைச்சிருக்கிறேன், சாப்பாடு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், சாப்பாடு மாதிரி இருக்கும்னு வச்சுக்க. உடனே அதை கட்டி பிடிச்சிட்டு சொல்கிறா, ராஜாத்தி நீ எப்படி பண்ணாலும் பரவாயில்லடா ராஜாத்தி, நீ ஒரு விஷத்தை கூட ஒரு கிளாஸில் ஊற்றி கொடுத்தா நான் குடிச்சிடுவேன், அவ்வளோ அன்பும் பாசமும் வச்சிருக்கேன்டா அவங்க ரெண்டு பேர் மேலையும் அப்படிங்கிறா. உடனே விமலா யோசனை பண்றா, அம்மா.